வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சார்ட்டிங்கில் செலெக்ஷன் சார்ட்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ செலெக்ஷன் சார்ட் அப்படிங்கிறது நிறைய நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நான் இப்போ உதாரணத்துக்கு இப்போ 10, 8, 7, 11, 4, 1, 2 இப்படி நிறைய நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இதை அசெண்டிங் ஆர்டரில் கொண்டு வர்றது அதான் சார்ட்டிங். இது உங்களுக்கு தெரியும். இப்போ செலெக்ஷன் சார்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் இப்போ நான் ஒரு 4-5 நம்பர் எடுத்துக்குவா இதுக்காக. இப்போ 10, 7, 5, 6ன்னு வச்சுக்கிறேனே. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, முதல் பொசிஷனை எடுத்து வச்சுக்குவாங்க. அந்த முதல் பொசிஷனை எடுத்து வச்சுட்டு அந்த முதல் பொசிஷனில் செலெக்ஷன் சார்ட்டில் இருக்கிறதுல சின்ன நம்பர் எதுவோ அதை இடம் மாற்றிடுவாங்க. அப்போ முதல் தடவை எப்படி மாறும்? 5, 7, 10, 6ன்னு மாறும். இப்போ இருக்கிறதுல சின்ன நம்பர் முதல் பொசிஷனுக்கு வந்துருச்சா? அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் மீதி 3 நம்பர் இருக்கா? இந்த 3 நம்பரில் இப்போ இதுதான் முதல் பொசிஷன். இந்த பொசிஷனில் இருக்கிறதுல சின்ன நம்பர் எதுவோ அதை கொண்டு வரணும். இப்போ 5 ஏற்கனவே இருக்கும், இங்கே 6 போயிடும், இங்கே 10, இங்கே 7ன்னு மாறிடும். அப்புறமா இது ரெண்டும் கரெக்டான இடத்துக்கு வந்துருச்சா? இதை விட்டுருங்க. இந்த ரெண்டில் இப்போ இதுதான் முதல் பொசிஷன் இல்லையா? அப்போ இதில் இருக்கிறதுல சின்ன நம்பர், அப்போ 5, 6, 7, 10ன்னு வந்துடும். இதுதான் செலெக்ஷன் சார்ட். அதாவது ஒவ்வொரு தடவையும் இருக்கிறதுல சின்ன நம்பரை முதல் இடத்துக்கு நகர்த்துங்க, மீதி இருக்கிற நம்பரை எடுத்துக்கோங்க, அதில் முதல் சின்ன நம்பரை முதல் இடத்துக்கு நகர்த்துங்க. இந்த ஐடியா தான் செலெக்ஷன் சார்ட். இப்போ இதை நம்ம எதில் பண்ண போகிறோம்னா, ஜாவாலையும் பண்ணலாம், பைத்தான்லேயும் பண்ணலாம், ரெண்டுலேயும் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் ஜாவாவில் பண்ணுறேன் பாருங்கள். இது எனக்கு ஒரு இன்டீஜர் அரே அப்படின்னு வச்சுக்கிறேன். இந்த இன்டீஜர் அரேயில் இப்போ 10, 7, 5, 6 இப்படி 4 நம்பர் இருக்குது. நான் இப்போ என்ன பண்ணிக்கிறேன்னா, ஃபஸ்ட்டு என்னோடய மினிமம் இண்டெக்ஸ் உங்களுக்கு தெரியும்ல, இப்போ இண்டெக்ஸ் உண்டு, 0, 1, 2, 3 அப்படின்னு இண்டெக்ஸ் உண்டு. இப்போ நான் மினிமம் இண்டெக்ஸ் ஐடிஎக்ஸ்னு வச்சுக்கிறேன், அது 0. இப்போ நான் என்ன செக் பண்ணுறேன், if AR of 1, AR of 1 is less than AR of minimum index. Minimum இண்டெக்ஸோட value என்ன இப்போ? 0. அப்படி இருந்துச்சுன்னா எனக்கு மினிமம் இண்டெக்ஸாக என்ன வச்சுக்கணும்? இப்போ 10ஐயும் 7ஐயும் மட்டும் முதல் தடவை கம்பேர் பண்ணுறேன், கரெக்டா? அப்படி இருந்துச்சுன்னா மினிமம் இண்டெக்ஸாக, ஏன்னா ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது 7ஓட இண்டெக்ஸ் தானே, 7 தானே சின்ன நம்பர், அதனால் 7ஓட இண்டெக்ஸை எடுத்து மினிமம் இண்டெக்ஸாக அப்படின்னு வச்சிடுறேன். இப்போ இந்த இஃப் முடியும் போது என்னோட மினிமம் இண்டெக்ஸ் 1ன்னு இருக்கும். அடுத்த இஃப்பை எழுதுகிறேன். அடுத்த இஃப் என்னது? அதுக்கு அடுத்த நம்பரை கம்பேர் பண்ணுறேன். ஏஆர் ஆஃப் 2 எடுத்துகிட்டு போய் ஏஆர் ஆஃப் மினிமம் இண்டெக்ஸில் இருக்கிற வேல்யூவை விட சின்னதாக இருக்கா அப்படின்னு பார்க்குறேன். ஏஆர் ஆஃப் 2 என்னது? ஏஆர் ஆஃப் 2 5. இப்போ நமக்கு மினிமம் இண்டெக்ஸோட வேல்யூ என்னது? 1. 1ல் இருக்கிற வேல்யூ என்னது? 7. ஆமாம், இது சின்னதாக தான் இருக்குது. அப்படின்னா மினிமம் இண்டெக்ஸ் பாருங்கள், மினிமம் இண்டெக்ஸ் ஈக்குவல்ஸ் டு 2 அப்படின்னு இதில் கொடுத்து வச்சிடுறேன். அதுக்கு அடுத்த நம்பர் என்னது?
அதுக்கு அடுத்த நம்பர் AR of 3. இப்போ மினிமம் இண்டெக்ஸ் என்ன? இப்போ மினிமம் இண்டெக்ஸ் 2. அதுக்கு அடுத்த நம்பர் 3. அது AR of minimum இண்டெக்ஸை விட கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்க. ஆமாம், கம்மியாக தான் இருக்குது. அப்படின்னா 6 கம்மியாக இருந்துச்சுன்னா மினிமம் இண்டெக்ஸில் 6ஓட இண்டெக்ஸ் நான் இந்த இடத்துல 3 அப்படின்னு வச்சிடுறேன். அப்போ இதுலேயே நீங்கள் இப்போ கண்டுபிடிச்சிருக்கலாம். If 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 4 number இருக்குது, 3 இஃப் எழுதியிருக்கோம். ரிப்பீட்டட் ஆக்ஷன் பண்ணியிருக்கோமா? ஆமாம், ரிப்பீட்டட் ஆக்ஷன் பண்ணியிருக்கோம். ரிப்பீட்டட் ஆக்ஷன் பண்ணால் நம்ம என்ன பண்ணலாம்? எந்த வேல்யூலாம் மாறுதுன்னு பாருங்கள். இந்த இண்டெக்ஸ் பொசிஷனை தவிர இங்கே 0 இருக்கிறதுனால இங்கே 1, அடுத்தது 2, அடுத்தது 3. இது தவிர வேறு ஏதாவது மாறுதா? அதே 1 தான் இங்கே, அதே 2 தான் இங்கே, அதே 3 தான் இங்கே. வேறு ஏதாவது மாறுதா? வேறு எதுவுமே மாறல. அப்போ நான் என்ன பண்ணிக்கலாம்? இன்டீஜர் I equals to 1ன்னு வச்சுக்கலாமா? அப்போ இந்த இடத்துல ஐன்னு வச்சுக்கலாமா? அடுத்து இந்த இடத்துலையும் ஐன்னு வச்சுக்கலாமா? அடுத்த தடவை போகும்போது ஐயை ப்ளஸ் ப்ளஸ் பண்ணிக்கலாமா? இப்போ இங்கேயும் ஐன்னு வச்சுக்கலாமா? இப்போ இங்கேயும் ஐன்னு வச்சுக்கலாமா? அடுத்தது ஐயை ப்ளஸ் ப்ளஸ் பண்ணிக்கலாமா? இப்போ இங்கேயும் ஐன்னு வச்சுக்கலாமா? இப்போ இங்கேயும் ஐன்னு வச்சுக்கலாமா? இதை ஜேன்னு வச்சுக்கலாமா? ஜேவோட வேல்யூ 0வாக இருந்தால் ஐயோட வேல்யூ ஜே ப்ளஸ் 1. இதை வச்சு பண்ணி பார்ப்போமா? இந்த ப்ரோக்ராமை அப்படியே லூப்பில் ப்ரோக்ராமை எழுதி பார்ப்போம். இப்போ நம்ம இன்டீஜர் அரே என்னெல்லாம் வச்சுருக்கோம்? 10 7 5 6 10 7 5 6 வச்சுட்டோம். ஓகே, மினிமம் இண்டெக்ஸ் வச்சுக்குவோமா? மினிமம் இண்டெக்ஸ் 0ன்னு வச்சுக்குவோம். அப்போ மினிமம் இண்டெக்ஸ் 0ன்னு வச்சாச்சு, ஜேன்னு வச்சாச்சு. கரெக்டாக ஜேவோட வேல்யூ 0, அந்த ஜேவை தூக்கிட்டு வந்து இங்கே வச்சாச்சு. இப்போது ஒரு ஃபார் லூப் எழுதுவோம். For integer I equals to 1, I less than AR dot length, I plus plus அப்படின்னு எழுதி இந்த இடத்துல இஃப் பாருங்கள், AR of I is less than AR of minimum இண்டெக்ஸாக இருக்கா அப்படின்னு பார்ப்போம். அப்படி இருந்துச்சுன்னா மினிமம் இண்டெக்ஸில் அந்த ஐயை வச்சுக்குவோம். லூப் முடியுமா? லூப் முடியும் போது இப்போ கடைசியாக லூப் முடியும் போது மினிமம் இண்டெக்ஸ் என்ன கிடைக்கும்? மினிமம் இண்டெக்ஸ் இந்த 5ஓட இண்டெக்ஸ் தான் நமக்கு தெரியுமே, 0 1 0 1 2 3 இது கிடைக்கும். கரெக்டாக இப்படி கிடைக்கும். அப்போது இந்த இடத்துல மினிமம் இண்டெக்ஸ் நமக்கு 2ன்னு கிடைக்கும். நான் இப்போ இந்த 2ல் இருக்கிறத எடுத்துகிட்டு போய் இந்த 10ஓட மாற்றி வச்சிருவேன். எப்படி மாற்றி வைக்கிறது? ஸ்வாப்பிங். இப்போ ஸ்வாப்பிங் நமக்கு தெரியும்ல, ஒரு டெம்பரரி வேரியபிள் வச்சுக்குவோம், டெம்ப் அப்படின்னு பேர் வச்சுக்குவோம். அதில் ஏஆர் ஆஃப் 0வை எடுத்து வச்சுக்குவோம். அதாவது ஏஆர் ஆஃப் ஜேவை எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுட்டு ஏஆர் ஆஃப் ஜே இருக்கிற இடத்துல ஜே தானே 0, அதில் ஏஆர் ஆஃப் மினிமம் இண்டெக்ஸில் இருக்கிறத தூக்கி வச்சுருவோம். ஏஆர் ஆஃப் மினிமம் இண்டெக்ஸில் இருக்கிறத மினிமம் இண்டெக்ஸில் இருக்கிறத எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல போய் டெம்பை வச்சுருவோம். வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு ஃபார் லூப் எழுதி பார்ப்போம். For integer equals to 0 I less than AR dot length I plus plus எழுதி நம்ம பண்ணது கரெக்டு தானா, கரெக்டாக அவுட்புட் வருதா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏஆர் ஆஃப் ஐயை பிரிண்ட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து பார்ப்போம். இந்த அவுட்புட் பாருங்கள், 5 கரெக்டான இடத்துக்கு வந்துருச்சு. இப்போ மீதி என்ன இருக்குது? 7 10 6 இருக்குது. அப்போ நான் அடுத்து என்ன பண்ண போகிறேன், நல்லா பாருங்கள். இதே ப்ரோக்ராமை திரும்ப காப்பி பண்ண, இதே ப்ரோக்ராமை காப்பி பண்ணிவிட்டு எனக்கு அடுத்த நம்பர் இப்போ 5 வந்துருச்சுல்ல, இப்போ கதை அப்படி தானே பேசணும். இப்போ 5 வந்துருச்சுன்னா அதை விட்டுறணும். விட்டுட்டு அதுக்கு அடுத்த நம்பரை முதல் நம்பர்னு வச்சுட்டு அதுக்கு அடுத்த நம்பர்லேருந்து கம்பேரிசனை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நான் லூப் எப்படி எழுதலாம் பாருங்கள். ஜேவோட வேல்யூ 1ன்னு வச்சுக்குவோம். இப்போ மினிமம் இண்டெக்ஸ் 1லேருந்து ஆரம்பிக்கட்டும். லூப்பை அப்போ 2லேருந்து ஆரம்பிங்க. 2லேருந்து ஆரம்பித்து அதை ட்ரை பண்ணி பார்த்து அதை டெம்பிள் எடுத்து வச்சுக்கோங்க. டெம்பிள் எடுத்து வச்சுட்டு இதோட அவுட்புட் எடுத்து பாருங்கள். 5 6 10 2 நம்பர் கரெக்டாக வந்துருச்சு. அப்போ எனக்கு ஒருவேளை முதல் 2 நம்பர் சின்ன நம்பர் மட்டும் கேட்டாங்கன்னா நான் இந்த 2 ஃபார் லூப் எழுதுனா போதும். ஒருவேளை இதில் ஒரு 500 நம்பர் இருக்குது, 1000 நம்பர் இருக்குது, எல்லாத்தையும் பண்ணணும்னா இப்போ நீங்கள் காப்பி பேஸ்ட் தானே பண்ணுறோம். அதே ஃபார் லூப்பை இங்கே காப்பி பேஸ்ட் தானே பண்ணுறோம், கரெக்டாக? இந்த ஜேவோட வேல்யூ முதல்ல 0, அடுத்தது ஜேவோட வேல்யூ 1, அடுத்தது ஜேவோட வேல்யூ 2, அவ்வளோதானே. இப்போ ஜேவோட வேல்யூ 2 வரைக்கும் போகணும், கரெக்டாக? 0 1 2. ஏன் 2 வரைக்கும் தான் போகணும், 3 ஏன் போகக்கூடாது? மொத்தம் 3 இஃப் தான், 3 கம்பேரிசன் தான் நடந்திருக்கு இல்லையா? அப்போ நமக்கு அது வரைக்கும் போனால் போதும்ல. அப்போ நான் என்ன பண்ணிக்கலாம், இந்த இடத்துல integer j equals to 0, j less than AR dot length minus 1, j plus plus அப்படின்னு இதை நெஸ்டட் லூப்பில் எழுதிடலாமா? இப்படி எழுதி ஒரு ஓப்பனிங் பிரேஸ் கொடுத்துட்டு கடைசியாக இந்த இடத்துல ஒரு க்ளோசிங் பிரேஸ் கொடுத்துட்டோம்னா கீழே இருக்கிற இந்த ஃபார் லூப் நமக்கு தேவை கிடையாது. இப்போ இந்த ப்ரோக்ராமோட அவுட்புட்டை பார்ப்போம். அடடா, 5 10 6 7 வந்துருச்சு பாருங்கள். எங்கே தப்பு பண்ணியிருக்கோன்னு ஏதாவது போய் பார்ப்போமா? எங்கே தப்பு பண்ணியிருக்கோம்? ஜேவோட வேல்யூ 0வாக இருக்கும்போது ஐயோட வேல்யூ ஜே ப்ளஸ் 1, ஐயோட வேல்யூ எப்பவுமே ஜேக்கு அடுத்த நம்பர், கரெக்டாக? பிரேசஸ்லாம் ஒழுங்கா இப்படி கொடுப்போம், அவ்வளோதான். 5 6 7 10 என்ன நம்பர் வேணாலும் இதில் கொடுத்து பாருங்கள். இப்போ நான் இதில் 60 கொடுத்து பார்க்குறேன். 5 7 10 60. இதுதான் selection sort, ஜாவாவில் எழுதியிருக்கிற selection sort. இப்போ இதை பைத்தானில் பண்ணலாமா? ஏன் இதை பைத்தான்லேயும் பண்ணலாம். பைத்தானில் அரேவுக்கு பதிலாக ஒரு லிஸ்ட் வச்சுக்குவோமா? 10 7 5 6 இப்படி வச்சுருந்தோமா? இப்போ என்ன பண்ணோம், இங்கேயும் அதே இண்டெக்ஸிங் உண்டு, உங்களுக்கு தெரியும். அப்போ மினிமம் இண்டெக்ஸ் ஈக்குவல்ஸ் டு 0 அப்படின்னு வச்சுக்குவா.
இங்கே ஜேன்னு வச்சுக்குவோமா? முதல்ல 0ன்னு வச்சுட்டு பண்ணுவோம். வச்சுட்டு for I in range of 1, len of L இப்படி கொடுப்போம். அங்கே அரே டாட் லென்த், இங்கே லென் ஆஃப் எல் இப்படி கொடுத்துட்டு பாருங்கள், if L of I is less than L of min underscore, அதே கோடு தான், லாஜிக்கில் எந்த டிஃப்ரென்ஸும் இல்லை. அப்படி இருந்ததுன்னா மினிமம் அண்டர் ஸ்கோர் ஐடிஎக்ஸாக என்னோட ஐஏ, அவ்வளோதான். இந்த லூப் முடிஞ்ச உடனே பாருங்கள், இந்த லூப் முடிஞ்ச உடனே எல் ஆஃப் 0வில் இருக்கிறதையும் எல் ஆஃப் மின் அண்டர் ஸ்கோர் ஐடிஎக்ஸில் இண்டெக்ஸில் இருக்கிறதையும் ஸ்வாப் பண்ணுங்கள். பைத்தானில் டேரெக்டாக இப்படி ஸ்வாப்பிங் எழுதிடலாம் இல்லையா? அதனால் இப்படி ஸ்வாப் பண்ணிவிட்டு இந்த லிஸ்ட்டை பிரிண்ட் பண்ணி பார்ப்போம். நான் இப்போ இதை சேவ் பண்ணுறேன். டெஸ்க்டாப்பில் sort.py அப்படின்னு இதை சேவ் பண்ணுறேன். இதோட அவுட்புட்டை எடுத்து பார்ப்போம். போகுமா? Python 3 sort 5 7 10 6. ஒரு நம்பர் கரெக்டான இடத்துக்கு போயிடுச்சா? அப்போ நான் திரும்ப என்ன பண்ண போகிறேன்? ஒரு நம்பர் கரெக்டான இடத்துக்கு போனேன், திரும்ப இதே ஃபார் லூப்பை காப்பி பண்ணி இதே கண்டென்ட் எடுத்து வச்சுட்டு மினிமம் இண்டெக்ஸ் இப்போ எனக்கு 1, ரேஞ்சை வந்து 2லேருந்து ஆரம்பிங்க, அதை எடுத்து வச்சுக்கோங்க. எல் ஆஃப் 1ஐயும் எல் ஆஃப் 1ஐயும் இந்த இடத்துல மாற்றிடுங்க. அதே ஃபார் லூப்பில் மினிமம் இண்டெக்ஸை மட்டும் மாற்றிட்டு இந்த கோடை எடுத்து பார்க்குறேன். பாருங்கள், 5 6 7 10 போயிடுச்சா? அப்போ இந்த ஃபார் லூப்பும் இந்த ஃபார் லூப்பும் ஒன்றே ஒன்று தான். இப்போ என்ன தான் மாறுது? அப்போ நான் ஒன்று பண்ணிக்கவா? For j in range of len of L minus 1, 0 கொடுத்தாலும் கொடுக்கலாம், கொடுக்கலனாலும் இல்லை, கரெக்டாக? இப்படி கொடுத்துக்குவோம். இந்த இடத்துல ஜேன்னு வச்சுக்குவோம். இந்த இடத்துல கரெக்டாக ஜே ப்ளஸ் 1 வச்சுக்குவோம். இப்படி வச்சுட்டு அப்போ இங்கே நம்ம என்ன பண்ணோம்? மின் இண்டெக்ஸ் ஜேன்னு கொடுத்தோமா, இங்கேயும் அப்போ ஜேன்னு வச்சுக்குவோமா, இங்கேயும் ஜேன்னு வச்சுக்குவோமா? எல்லாம் 0 வச்சுருந்தோமோ அங்கெல்லாம் ஜேன்னு மாற்றுறோம். மாற்றிட்டு இதை ஒரு தடவை இப்படி உள்ளே தள்ளி வச்சிடலாமா? பண்ணிவிட்டு இப்போ இதை கமெண்ட் பண்ணிடுறேன். இதை கமெண்ட் பண்ணிவிட்டு இதை பிரிண்ட் பண்ணி பார்ப்போம். கரெக்டாக அவுட்புட் வந்து எக்ஸ்பெக்டட் கோலன், இதில் கோலன் மிஸ் பண்ணிட்டேன், இதை ஆட் பண்ணிக்கிறேன். 5 6 7 10. இதுலேயும் வேறு வேறு நம்பர், இதில் 60 கொடுங்க, இதில் 550 கொடுங்க, வேறு வேறு நம்பர் கொடுத்து பாருங்கள். கரெக்டாக வருதா?
இதுதான் selection sort. இந்த செலெக்ஷன் சார்ட்டுக்கு டைம் காம்ப்ளெக்சிட்டி பற்றி பேசுவாங்க. இப்போ டைம் காம்ப்ளெக்சிட்டி எப்படி பேசுவாங்கன்னா, இப்போ பாருங்கள், இப்போ நம்மக்கிட்ட முதல்ல 10 என்னென்ன நம்பர்ஸ்லாம் இருந்ததுன்னு எழுதிக்குவோம். நம்மக்கிட்ட இருந்தது 10, 7, 5, 6. அப்போ ஒரு நம்பருக்கு எத்தனை கம்பேர் பண்ணீங்க? 5 மட்டும் கொண்டு வர்றதுக்கு ஒரு 3 கம்பேரிசன் பண்ணோம், கரெக்டாக? அப்படி வந்து தான் 5 இந்த இடத்துல 7, 10, 6ன்னு வந்துச்சு. அடுத்தது 6 மட்டும் கொண்டு வர்றதுக்கு அப்போ இதை விட்டுட்டோம். இதை விட்டுட்டு மீதி 3ஐயும் வச்சுக்கிட்டோம். அப்போ இதில் ஒரு கம்பேரிசன், இதில் ஒரு கம்பேரிசன், 2 கம்பேரிசன் பண்ணோம். 4 நம்பர் இருக்கும்போது 3 கம்பேரிசன், 3 நம்பர் இருக்கும்போது 2 கம்பேரிசன், 2 நம்பர் இருக்கும்போது ஒரு கம்பேரிசன். அப்போது எத்தனை 4 நம்பர் இருந்தால் நீங்கள் எத்தனை கம்பேரிசன் பண்ணீங்க? 3 + 2 + 1. 10,000 நம்பர் இருந்தால் 10,001 தடவை 10,001 நம்பர் இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? 10,000 + 9,999, இப்படியே 9,998, இப்படியே போய் 1 வரைக்கும் போயிருப்பீங்க. இப்போ இது ஆல்மோஸ்ட் எதுக்கு சமம்? எதுக்கு சமம்னா, முதல் 10,001ன்னு கொடுத்தா, அதாவது என்னன்னு கொடுத்தா n-1லேருந்து n-1 வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணணும், கரெக்டா? அப்போ addition of first n numbers, அதுக்கான ஃபார்முலா என்ன? N into n plus 1 by 2, n square plus n by 2. இப்படி வச்சுக்குவோம். 10,000 பவர் பண்ணணும், அது கூட ஒரு 5,000 ஆட் பண்ணணும். 10,000 பவர் பண்ணால் 10,000, இன்னொரு 4 0 சேர்த்து இவ்வளோ பெருசு, இது கூட ஒரு 5,000 ஆட் பண்ணணும். 5,000 ஆட் பண்ணால் என்ன, ஆட் பண்ணலன்னா என்ன, இவ்வளோ பெருசு இருக்கும்போது. அதனால் இதோட டைம் காம்ப்ளெக்சிட்டி என்ன சொல்லுவோம்? Big O of n square அப்படின்னு சொல்லுவோம். செலெக்ஷன் சார்ட்டோட டைம் காம்ப்ளெக்சிட்டி இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Time complexity big capital O of n power 2 square அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்பேஸ் காம்ப்ளெக்சிட்டி இப்போ ஜாவாவில் அடிஷ்னலாக ஒரே ஒரு வேரியபிள் யூஸ் பண்ணோம், கரெக்டாக? அதனால் இதோட space complexity big O of 1, capital O of 1. அடிஷ்னலாக எவ்வளோ ஸ்பேஸ் எடுத்துட்டீங்க? ஒரு எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு வேரியபிளுங்க யூஸ் பண்ணோம்ல, டெம்ப்னு, அந்த அரே தவிர, அதுதான் இதோட ஸ்பேஸ் காம்ப்ளெக்ஸ். இதுதான் selection sort.